Hi friends, ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை தோசை எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். Welcome to Rehana's Kitchen. First பேனில் 2 teaspoon எண்ணெயை விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே 2 பச்சை மிளகா, கூடவே 6 பல் பூண்டு, பூண்டு பல் சின்னதாக இருந்துச்சுன்னா 6 சேர்த்துக்குங்க. சப்போஸ் பெருசாக இருந்துச்சுன்னா 3 பூண்டு பல் சேர்த்து விட்டுக்குங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 2 அல்லது 3 போல சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. லைட்டாக வதங்க ஆரம்பித்த உடனே 1 டீஸ்பூன் சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகையும் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கை நிறைய முருங்கைக்கீரையை ஆஞ்சி நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் போட்டு ஒரு பக்கம் வச்சிடுங்க. அது நல்லா வடியானதுக்கு அப்புறம் அதை சேர்த்து விட்டுக்குங்க. அதாவது நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருக்கிற இந்த முருங்கைக்கீரையில தண்ணியெல்லாம் நல்லா இறங்கினதுக்கு அப்புறம் சேர்த்து விட்டுக்கணுங்க. அந்த மாதிரி சேர்த்து விட்டுக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றி விட்டுட்டு கீரை நல்லா 70% வெந்து சுருண்டு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்குங்க. கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி தோசை மாவு இருக்கும் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு 8-10 கரண்டி எடுத்துக்குங்க. அது கூட நம்ம அரைச்சி எடுத்து இந்த விழுதையும் சேர்த்து விட்டு, நான் எடுத்துக்கிட்ட இந்த தோசை மாவு கலந்துக்கிட்ட இந்த பேஸ்ட்டு சேர்த்தா எனக்கு 10 தோசை வந்ததுங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தோசை மாவும் பேஸ்ட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரை தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. ரெண்டும் நல்லா கலந்து வரணும். நல்லா கிளறி விட்டுக்குங்க. சப்போஸ் கலந்து விட்ட இந்த மாவு கெட்டியா இருந்துச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்கு மறுபடியும் கொஞ்சமா தண்ணியை விட்டு நல்லா கலந்து விட்டு தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு ஒரு தடவை செக் பண்ணி விட்டுக்குங்க. தேவைப்பட்டா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பயும் போல தோசைக்கல்லு காஞ்ச உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு தோசைக்கல்லுல ஊற்றி தோசை வார்த்துக்குங்க. சுத்தி கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்குங்க. ஒரு பக்கம் தோசை வெந்து வந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்குங்க. ரெண்டு பக்கமும் தோசை வெந்ததுக்கு அப்புறம் பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்குங்க. சுட சுட சத்தான முருங்கைக்கீரை தோசை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பிடித்தமான சட்னி கூட பரிமாறி விட்டுக்குங்க. இந்த சத்தான தோசையை நீங்களும் ஒரு தடவை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இது போல பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.